பணிவான நன்றிகளும் வணக்கங்களும். கையை காட்டினா முடிங்கடா கண்டாளி மயங்களா. பூரா அந்த ஒரு கம்பெனியை வச்சு நான் நடத்தி நான் சலுப்புடேன். கையை அப்படி காட்டினா நிறுத்தணும்டா பேப்பை மைனே.
பஸ் ஸ்டாண்ட் பாட்டுற மாதிரி.
உன் தொண்டை மயிரில் பேசாதடா. சார் போய்ப்பா எப்பாய். அப்போ அப்போ சார் போய்ப்பா. கத்தக்கூடாது, சூத்தரிச்சு போவேன். பள்ளிக்கூடத்தில் பாடம் படிக்கும் போது இந்த சத்தம் வராது. இப்போ கத்துறான் இங்கே பாரு. என்னடா மலையில எதுவும் கடிச்சு புடிச்சா? வெதர்ல கரையான் முச்சிருச்சா? அமைதி அமைதி. என் அன்பு தம்பிகளே, சும்மா சத்தம் போட்டான், பிரிப்பைடு விளையாண்டான், இடியப்பம் மயிறு அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் முக்குளத்தில் பிறந்து நீங்க எல்லாம் படிச்சு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மாதிரி வரணும் அப்படி சொல்லு என் சிங்கக்குட்டி. ஆமாம், நீ படிச்சு இப்போ அப்துல் கலாம் வந்துட்ட, கை தட்டுவேன். கணேஷ் போயில போட்டுக்கிட்டு இதில் வை. அமைதி. காவல்துறை அதிகாரி ஐயா, ஐயா வாங்கய்யா. இந்த இவங்களை சுட முடியுமா? வேணாவியா, என்னைய சுடுங்கய்யா, என்னைய சுடுங்க. வர வர என்னை ஓத்தாங்கம்மான்றேன். இம்புட்டுக்கான பையன் இந்த போகிறேன் எம்கேஆர்ன்றேன். ஏய், நாடக உலகத்தில் இனிமேல் ரோசத்தை பார்த்தா எந்த நடிகனும் நாடகம் நடிக்க முடியாது. ரோசத்தை பூரா எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே வெஸ்டர்ன் டயட்டில் பேண்டு பூண்டிரு. இவன் ஒரு ஆள் போதும், நமக்கு எந்த குறையும் வராது. இவன் தான் நமக்கு திருஷ்டி பொம்மை.
திருஷ்டி பொம்மை.
கலை அப்படியே இருக்கானடா ஊரணி முக்களிப்பேன் மாதிரியே. இந்தோ. அவன் வாசிக்கும் போது மிருதங்க எத்தனையோ சின்ன பயல்கள்லாம் அப்படி சிரிச்சுக்கிட்டு நந்து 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 வாசிக்கிறேன். இவன் எப்ப பார்த்தாலும் இந்த கொலுசு திருற மாதிரியே பேப்பை வாங்கிக்கலாம். எக்கோ வை. Hello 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 hello. பாசத்துக்குரிய எங்களை குராயூர்லேருந்து வருகிறது அந்த வெள்ளரிக்காய் வியாபாரி எங்கள் அண்ணன் சோனைக்கு ஒரு கைதட்டம். ஏன்னா வெள்ளரிக்காய் அவருக்கு தான் லென்த்து தெரியும். எப்படி 500 1000 கொடுப்பேன்னு சொன்னேன். பேசுறது என்னோட கேக்குதுடா. ஹலோ ஹலோ. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு ஏன் முக்குளத்துல மழை தண்ணியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. அண்ணனே
மழை தண்ணியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நான்
முண்டைக்கு கட்ட தொண்டை பாட முடியல. ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே நன்னானே.
ஆளு வந்து ஓடிருச்சா ஏ நன்னானே நன்னே நன்னே.
தம்பி, மடுவை கிளச்சி விட்டுட்டு ஒரு எத்துத்தேன். தம்பி, நட்டுவாக்களி முண்டை அவனை மடுவுல கட்டுறான். ஆளு வந்து கூடிருச்சா மடிவில்லா
ஆளு வந்து கூடிருச்சா.
ஏதோ தொடு முண்டை. பாதம் பணிந்தேனே.
பாடம் படித்தேனே.
ஏன்னா அது சாணி தள்ளி போயிரும்டா. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி. ஏ ராஜா ராணி.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி. ஹே! போறா.
கூட்டம் ரொம்ப, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஏய், கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடனந்த கூட்டத்தில நன நன்னானே. இந்த ஆடனந்த கூட்டத்தில நன நன்னானே. ஏய்.
ஏலோ, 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 ஏலேலோ, ஏலேலோ மாமா, ஏலேலோ. ஏலோ, ஏலேலோ, ஏலேலோ மாமா, ஏலேலோ.
பாடி மகிழ்ந்துருவோம் மச்சான், வந்த மச்சான் தேடிடுவோம். கிச்சா, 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 கிச்சா.
பாடி மகிழ்ந்துருவோம் மச்சான், வந்த மச்சான் தேடிடுவோம். கரு புர்ரு, கரு புர்ரு.
பாடி மகிழ்ந்துருவோம் மச்சான், வந்த மச்சான் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓட வந்த கூட்டத்தில ஏழலாம் மாமா. இந்த ஓட வந்த கூட்டத்தில ஏழலாம் மாமா.
ஏலோ, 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 ஏலேலோ, ஏலேலோ மாமா, ஏலேலோ. ஏலோ, ஏலேலோ, ஏலேலோ மாமா, ஏலேலோ.
அஞ்சு சட பரசி வர என் முக்குளத்துல என் பகவதி அம்மா உனக்கு அழகு சட தோரணையிட வெள்ளா பைய சாமிடா. இந்த பகவதி அம்மே வெள்ளா பைய சாமி. இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க?
அஞ்சு சட பரசி வர என் பகவதி அம்மா உனக்கு அழகு சட தோரணமிட. ஆடி வா தாயி, எந்திரிச்சு ஓடி வாமா.
அழுகிற விச்சருவாட்ட 18 நாடர்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேர் வச்சு உண்மையானா இந்த ஏன் முக்குளத்துல என் கருப்பை மக்களை காக்கிற உண்மையான.